கார்த்திக் தீபா சீரியல் பிப்ரவரி பதினாறு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம தீபா வந்து அந்த ஐஸ்வர்யாவோட அம்மா கலந்த விஷப்பாலுன்னு தெரியாமல் தீபா குடிக்க போகிறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தி ரூமுக்கு வராரு. கார்த்தியை பார்த்ததோட தீபா கேட்குறாங்க, கிளம்பிட்டீங்களா சார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, கிளம்பிட்டேன் தீபா அப்படின்னு. அதுக்கு தீபாவும் சரிங்க சார், இந்த பாலை குடிச்சிட்டு மட்டும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டக்குன்னு கார்த்தி சொல்கிறாரு, தீபா இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது, இந்த பாலை குடிக்க வேணாம் வையுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை அங்கே வைக்கிறாங்க. இதை வந்து ஐஸ்வர்யாவோட அம்மா காதில் வாங்குறாங்க. என்னடா இது கார்த்தி இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தியும் தீபாவும் சேர்ந்து வெளியில் வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா வந்து அருணாச்சலத்தை பார்த்துட்டு அத்தை எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அருணாச்சலம் சொல்கிறாரு, அத்தை இப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருந்தா அப்படின்னு. அந்த நேரை பார்த்து அபிராமி வராங்க. அபிராமி வந்ததோட நம்ம கார்த்தி சொல்கிறாரு, அம்மா நாங்கள் கான்சர்ட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, சரி நல்லபடியாக பாடிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க கார்த்திகிட்ட, சார் நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலத்தோட காலில் விழுகிறாங்க. அப்போ அருணாச்சலம் நல்லா பாடிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக அபிராமியோட காலில் விழுகிறாங்க. ஆனால் அபிராமி வந்து ஆசீர்வாதம் பண்ணலை. அப்போ நம்ம தீபா டக்குன்னு கிளம்புறாங்க. நல் நான் பாடிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமியும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாரு, அம்மா நீங்கள் வரலையா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இல்லை நான் வரல, ஐஸ்வர்யாவுக்கு செக்கப் பண்ண போகணும், நான் போய் தான் ஆகணும், தீபா பாட்டு பாடுறதை விட இந்த வீட்டில் உள்ள வாரிசு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு. அதுக்கப்புறமா கார்த்தி அருணாச்சலத்துக்கிட்ட கேட்குறாரு, அப்பா நீங்கள் வரீங்களா அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஆ வரப்பா அப்படின்னு. அப்போ டக்குன்னு அபிராமி சொல்கிறாங்க, என்னங்க இது நைட் ஏன் கூட வரேன்னு சொன்னீங்க, இப்போ அவன் கூட போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. உடனே அருணாச்சலம் பயந்துக்கிட்டே, ஆமாம் கார்த்தி அம்மா வேற கூப்பிட்டுருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி நேராக ஐஸ்வர்யாவோட அண்ணனை பார்த்து, அண்ணன் நீ வரையில அப்படின்னு கேட்க, அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லை கார்த்தி எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அடுத்ததாக மீனாட்சியை பார்த்துட்டு கார்த்தி கேட்குறாரு, அண்ணி நீங்கள் வரீங்களா இல்லை உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, தம்பி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு. இதை கேட்டதோட கார்த்தி சோகமாகறாரு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க இன்றைக்கி பாட்டு பாட போகிறாங்க, அவங்களுடைய பாட்டை வந்து நான் ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்து கேட்க போகிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி ஸ்மைல் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா தீபா வந்து எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து அபிராமி டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நிமிஷம் நில்லு தீபா அப்படின்னு சொல்ல, அப்போ தீபா திரும்புகிறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு இன்னைக்கு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை கோவிலில் விளக்கு கொளுத்தணும் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபாவும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஐஸ்வர்யாவோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக ரூபாவுக்கு கால் பண்ணி, நம்ம போட்ட பிளான் வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு, இது மாதிரி அந்த தீபா வந்து பாலை குடிக்கலை, அந்த கார்த்தி உஷார் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னு. இதை கேட்டதோட அந்த ரூபா வந்து ஷாக் ஆகுறாங்க. அப்போ அந்த கோகிலா சொல்கிறாங்க, இன்றைக்கி அந்த தீபாவோட அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போவாங்க, அந்த நேரத்தை பயன்படுத்துவோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரூபாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் தர்மலிங்கம் எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. அப்போ தர்மலிங்கம் வேண்டாரு, என் பொண்ணு முதல் டைம் பாட போகிறா, அவளுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு. அடுத்ததாக இனியன் வேண்டுறாரு, எங்கள் அக்கா பாட போகிறாங்க, என்னுடைய பிரார்த்தனையை நீ நிறைவேற்றி வச்சுட்ட அப்படின்னு நினைக்கிறாங்க. இதே மாதிரி நாலு பேரும் வந்து தீபாவுக்காக வேண்டுறாங்க. அந்த நேரம் அந்த பூசாரி வந்து சொல்கிறாரு, இது மாதிரி உங்கள் வீட்டு பொண்ணு பாட போகிறாங்களாம்ல, ஒரே எல்லாரும் இதே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் பொண்ணு நல்லபடியாக பாடணும், இந்தாங்க கடவுள்கிட்ட வச்சிருக்க தீர்த்தம், இதை கொண்டு போய் தீபாட்ட கொடுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு தர்மலிங்கமும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் கார்த்தியும் தீபாவும் சேர்ந்து நேராக அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வராங்க. அப்போ நம்ம தீபா எல்லா போஸ்டரையும் பார்த்துட்டு செம்ம சந்தோஷப்படுறாங்க. அவங்களுடைய பழைய பழைய நினைவுகள் எல்லாத்தையுமே யோசனை பண்ணி பார்க்குறாங்க. ரூபாவுக்காக நிழலாக பாடிக்கிட்டு இருந்தாங்களா, அதை யோசனை பண்ணி பார்க்குறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா இன்றைக்கி மட்டும் பாடிட்டேன்னா உன் லைஃபே சேஞ்ச் ஆகும் அப்படின்னு. அதுக்கப்புறமா தீபாவும் மீனாட்சியும் சேர்ந்து அந்த சபாக்குள்ளே வராங்க. அங்கே தீபாவோட ஃபோட்டோ எல்லாமே வச்சுருக்காங்க. அப்போ நம்ம தீபா அந்த மைக்கை பார்த்துட்டு எமோஷ்னல் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தர்மலிங்கம் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து நிற்கிறாரு. அப்போ தர்மலிங்கம் ஒரு ஓரமாக அந்த சொம்பை வச்சுட்டு உட்காந்துருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு யாருக்கும் தெரியாமல் அந்த ரூபாவும் கோகிலாவும் வராங்க. தர்மலிங்கத்துக்கு தெரியாமல் அந்த கலசத்தை மாற்றி வச்சிடுறாங்க. அப்போ கோகிலா சொல்கிறாங்க, இந்த கலசத்தில் உள்ள தண்ணீரை மட்டும் அந்த தீபா குடிச்சிட்டா அவ்வளோதான், அவளால் பாட்டு பாட முடியாது அப்படின்னு. ஸோ அந்த நேரம் ரூபா சொல்கிறாங்க ஆமாம் அப்படின்னு. இன்னொரு பக்கம் இது தெரியாமல் தர்மலிங்கம் அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு நேராக தீபாவை பார்க்குறதுக்கு போகிறாரு.